அருமை திமுக தகவல் தொழில்நுட்ப அணியின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த திராவிட மாதத்தினுடைய சிறப்பு பொழிவுகளிலே ஒன்றாக இருக்கக்கூடிய கலைஞரின் ஈரோட்டு பாதை என்ற இந்த தலைப்பு இருக்கிறது, சிறப்பான தலைப்பு. இந்த வகையில் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து பேசுவதற்குரிய வாய்ப்பு அளித்துள்ள திமுகவினுடைய தொழில்நுட்ப அணியினுடைய செயலாளர் மாண்புமிகு மானமிகு அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்களே, இதனுடைய சிறப்பு அறிவுரையாளராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய அருமை நண்பர் கொள்கை வீரர் கோவி லெனின் அவர்களே, அருமை செயல் வீரர்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கலைஞர் அவர்களை ஒரு செய்தியாளர் அவர்கள் பொறுப்பிலே இருந்தபோது சந்திக்கிறார். சந்திக்கிற போது ஒரு கேள்வியை கேட்கிறார். உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்ட திருப்பம் என்ன என்று கேட்கிறார். தயங்காமல் உடனே எப்போதுமே கணினி போல பதில் சொல்லக்கூடிய ஆற்றல் ஈரோட்டு குருகுலத்திலே பயின்ற அத்தனை பேருக்கும் திராவிட இயக்கத்தவர்களுக்கும் அந்நாள் முதல் இந்நாள் வரை உண்டு. அந்த வகையில சிறப்பாக உடனடியாக கலைஞர் சொன்னார், தந்தை பெரியார் அவர்களை சந்தித்ததுதான் என்னுடைய வாழ்நாளின் திருப்பம் என்று சொன்னார்கள். அது மட்டுமல்லாமல் இன்னும் சிறப்பாக சொல்ல வேண்டுமானால், கேள்விகள் கேட்கிற போது உங்களையே ஒரு வரியில் நீங்கள் விமர்சித்துக் கொள்ள முடியுமா, விமர்சித்துக் கொள்ளுங்களேன் என்று சொன்னார் செய்தியாளர் கேட்டவர். உடனே கலைஞர் சொன்னார், மானமிகு சுயமரியாதைக்காரன் என்றதற்கு விளக்கம் சொன்னார். எனவே இந்த இரண்டுமே அவர் என்றைக்கு வாழ்நாள் முழுவதும் ஈரோட்டு பாதையிலேயே பயணித்தவர். அதன் காரணமாகவே எதிர்நீச்சல் அவருக்கு கைவந்த கலையாக இருந்தது. வெற்றி கரையேற அவருடைய உழைப்பு துணையாக இருந்தாலும் துணிவு ஈரோட்டில் இருந்தவர் கற்றது குருகுலத்தின் பாடங்களிலே தலையான பாடமாகும். ஈரோட்டு பாதை என்பது ஒரு தனி சிறப்பான பாதை. அதுவும் இந்த திராவிட மாதத்திலே இளைஞர்கள் குறிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய, புரிந்து கொள்ள வேண்டிய, கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாட பாதை, பயணிக்க வேண்டிய பாதை. அதற்கு முன்னாலே அந்த பாதை எப்படிப்பட்டது என்பதற்கு கலைஞரே ஒரு கைகண்ட எடுத்துக்காட்டு. அப்படிப்பட்ட நூற்றாண்டு விழா நாயகரான அவருடைய அந்த பணியிலே மிக முக்கியமானது இந்த ஈரோட்டு பாதையிலே இருந்து என்றைக்கும் பிறழாமல் வந்தார்கள். ஈரோட்டு பாதை ஒரு சுலபமான எளிதான பாதை அல்ல. கல்லும் முள்ளும் நிறைந்திருந்தால் கூட அதில் வேகமாக செய்வார். ஆனால் அதையும் தாண்டி மனதளவு பாதிக்கக்கூடிய அளவிற்கு அவதூறுகள், பொய்யுரைகள், புழுதிகள், ஆதாரமில்லாத குற்றச்சாட்டுகள் இப்படியெல்லாம் வந்த நேரத்திலே கூட கொஞ்சம் கூட கலங்காமல் தயங்காமல் அவைகளை எதிர்கொண்டதோடு மட்டுமல்லாமல் அவைகளெல்லாம் தங்களுக்குரிய அற்புதமான உரங்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தங்களுடைய வயலிலே உரங்களாக அதை பயன்படுத்தி நல்ல அறுவடையாக, கொள்கை அறுவடையாக, வெற்றி அறுவடையாக ஆக்குவதற்கு பயன்பட்ட, பயன்படுகிற, இன்றளவும் பயன்படுகின்ற பாதையாகும். அதைத்தான் இன்றைய திராவிட மாடல் ஆட்சி கூட அந்த வழியிலேயே அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். இந்த எண்பது ஆண்டு பொது வாழ்க்கையிலே எழுபத்தைந்து ஆண்டு காலம் ஏறத்தாழ நாங்கள் மாணவ பருவத்திலே இருந்த அறிமுகமானவர்கள் மட்டுமல்ல, அந்த பாதையிலே பயணித்துக் கொண்டிருக்கிறவர்கள். அப்படிப்பட்ட காலகட்டத்திலே ஆரம்பத்திலே அவர்கள் துவக்கிய நேரத்திலே ஈரோட்டு குருகுலத்திலே எப்படி இருந்தார்கள் என்பதை பற்றி சொல்லுகிற போது அவர்கள் அதை வர்ணிக்கிறார்கள். அதை மறந்ததே இல்லை, மறைத்ததே இல்லை. உதாரணமாக ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். உடன்பிறப்புக்கு கடிதம் எழுதுவதுதான் முரசொலியிலே அவருடைய மிக முக்கியமான அன்றாட கடமைகளிலே தலையானது கலைஞர்களை பொறுத்தவரையிலே. அதிலே தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்த நாள் விழா எழுபத்தி ஏழு ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் வருகிற போது அதை பற்றி ஒரு கட்டுரை எழுதுகிறார்கள். பெரியார் தந்த துணி உண்டு, அதுதான் தலைப்பு அந்த உடன்பிறப்புக்கு. உடன்பிறப்பே என்று ஆரம்பித்து எழுதுகிறார். உடன்பிறப்பே, சுண்டலி வந்ததென்று சூரப்பூனை அடிப்பின் அண்டையில் பதுங்குவதுண்டோ? அரவம் ஒன்று ஆடி வர கண்ட கீரி பிள்ளை கலங்கியே வியர்த்து நிற்பதுண்டோ? குள்ளநரியின் கோபங்கண்டு சிங்க ஏறுதான் கோழை போல் ஓடிடுமோ? முதும்பெல்லா பேடிகட்கு போர்க்களத்து மாவீரன் மண்டியிட்ட வரலாறு உண்டோ? பெரியாரின் குடியரசு அலுவலகத்தில் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு துணை ஆசிரியர் பொறுப்பினை ஏற்றிருந்த போது இந்த கருத்தருந்த கருத்தமைந்த கவிதை ஒன்றினை எழுதிய நினைவு எனக்கு இன்று எழுந்தது. கலைஞர் எழுதுகிறார். பெரியார் பிறந்த நாள் அன்றோ இன்று, அதனால் அந்த கவிதை நினைவுக்கு வந்தது. அவரின் அலுவலகத்தில் ஈரோடு நகரில் வாழ்ந்ததும், அவர் இல்லத்தில் அவரோடு அமர்ந்து உண்டதும், அன்னை மணியம்மையார் எங்களுக்கு உணவு பரிமாறியதும், இரவு நடுநேரம் வரையில் பெரியார் வீட்டு மேல் மாடியில் அவருக்கு எதிரே அமர்ந்து அரசியல் சமுதாய சீர்திருத்த பாடங்களை கேட்டதும் எல்லாமே நேற்று போல் நடந்திருக்கின்றன. எத்தனையோ எதிர்ப்புகள் அவருக்கு நாலா திசையிலிருந்தும் வசைமாறி பொழிந்த வண்ணம் இருந்தனர். தங்கள் வாழ்வுக்கு வழி தேடிக்கொண்டு தன்மான இயக்கத்தை தகர்ப்பதற்கு முனைந்திட்ட தன்னல சிறு மனிதர்கள். அன்றைக்கு மட்டுமல்ல நண்பர்களே, இன்றைக்கும் அதே காட்சி. ஆகவேதான் அது இன்றைக்கு இருக்கிற நிலையை சொல்வதை போல் இருக்கிறது. நன்றாக கேளுங்கள். முனைந்திட்ட தன்னல சிறு மனிதர்கள், குறுமதியினர், பெரியார் ஒரு நச்சார் என்று நவிந்தோறும் உண்டு. பின்னர் அவர்கள் எவ்வாறு அடங்கினர் என்ற சரித்திரமும் உண்டு. கொல்லுவேன், குடலை பிடுங்குவேன் என்று மிரட்டல் கடிதம் வராத நாள் இருக்காது. எங்கள் கூட்டத்திற்கு வந்தால் திரும்பி போக முடியாது என்று எச்சரிக்கை மடல் எத்தனை எத்தனையோ. அத்தனையும் சிரித்தபடி படித்து மடித்து வைத்து விடுவார். அவரின் எதிர்ப்புக்கு ஆளானவர்கள் அல்லது இலக்கானவைகள் சொத்தை சோடைகளா? அல்ல அல்ல. வேதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் அவை அறிமுகப்படுத்தி ஆயிரம் ஆயிரம் கடவுளர்கள் சர்வ வல்லமை வாய்ந்ததாக கூறப்பட்ட அவற்றை எதிர்க்கத்தான் அவர் சல்லடம் கட்டி நின்றார். அவர் கையில் இருந்த போர்வாளின் பளபளப்பு கண்டு வைதிகபுரி அஞ்சி நின்றது. சாதி சமய வெறியர்களின் தலையில் ஓங்கி விழும் சம்மட்டியாக அவர் பேச்சு எழுந்ததும் எழுத்தும் அமைந்தது. எதிர்ப்பில்லாத நாளை அவர் வீணாளாக கருதினார். ஊழலிலே திருத்தி ஊறி திளைத்தவர்கள் அவர் உருவாக்கி வளர்த்த உணர்வுகளை அழிக்க அவர் மீதே ஊழல்களை அடுக்கினர். அவற்றை காலால் உதைத்து தரைமட்டமாக்கி வெண்டாடி நிமிர வேங்கையென எழுந்து நின்றார். அவதூறு கணைகளை முனைகளை தன் கூரிய விழி பார்வையிலேயே மழுங்கி போகச் செய்தார். அவர் கண்ட அரசியலிலும் சரி, அவர் புகுந்த களங்களிலும் சரி, முதுகில் குத்துவோர் இருந்தனர், துரோகம் புரிவோர் இருந்தனர், நன்றி மறந்தோர் இருந்தனர், அவரை அழிப்பதொன்றே குறிக்கோள் என திட்டமிட்டோரும் இருந்தனர். அவரை விட்டு அண்ணா தலைமையில் நாம் பிரிந்து வந்த பிறகும், இதுதான் மிக முக்கியமாக கோடிட்டு காட்டப்பட வேண்டிய பகுதி, பிரிந்து வந்த பிறகும் அவரால் நாம் உருவானோம் என்பதை மறந்ததும் இல்லை. அந்த தாய் கழகமாம் திராவிடர் கழகத்தை அழித்திட எண்ணியதும் இல்லை. அந்த பெருந்தன்மையும் அரசியல் பண்பாடு மற்றவர்கள் இன்று போல் அன்று இருந்தனர். அவர்களின் வெத்துவேட்டு பேச்சுக்கள், வாய் வீச்சுக்கள் அனைத்தையும் பெரியார் முன்ன எரிதலில் விழுந்த வைக்கோல்கள் ஆயின. அவர் காணாத களங்கள் இல்லை. எந்த களத்திலும் அவர் எவனுக்கும் பயந்ததில்லை. சிறைச்சாலை பிரவேசம் அவருக்கு பொழுதுபோக்காக இருந்தது. போர் முழக்கம் அவரது இதய துடிப்பு. முன்வைத்த காலை பின்வைக்காத துணிவும் உறுதியும் அவரின் கூட பிறந்தவைகளாகும். அவருக்குத்தான் இன்றைக்கு பிறந்த நாள். இந்த நாளில் அவர் பெற்றிருந்த துணிவையும் உறுதியும் பெறுவோம், ஊளையிடும் எதிர்ப்புகளை ஊதி எறிவோம் என்ற தெம்புடன் பீடு நடைபோடுவோம். வாழ்க பெரியார், வாழ்க வாழ்க. அன்புள்ள மூக்கா, பதினேழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. நண்பர்களே, இதை உங்களுக்கு ஏன் நினைவூட்டி இருக்கிறோம் என்றால், அன்றைய நிலை எப்படியோ அதை விட மோசமான அளவிற்கு இன்றைக்கும் திராவிடத்தை எதிர்த்து பார்க்கலாம், அழிக்க நோக்கலாம் என்றெல்லாம் சிலர் திட்டமிடுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியாது இந்த பாதை எவ்வளவு செப்பனிட்ட பாதை, ஈரோட்டு பாதை என்பதை உணர்ந்திருக்கிறார்கள். நெருக்கடி காலத்திலே மிகப்பெரிய அளவிற்கு திராவிடர் இயக்கங்களுக்கு சோதனை வந்த காலத்திலே சிறைச்சாலையில இருந்தபோது எப்போதும் வெளியே வரமாட்டோம், இதோடு முடிந்தது என்று எங்கள் அச்சுறுத்தப்பட்ட காலகட்டத்திலே கூட தெளிவாக கலைஞர் அவரிடம் கேள்வி கேட்டபோது அஞ்சாவது நெஞ்சை நிமிர்த்தி சொன்னார், ஏன் உங்களை எல்லாம் கைது செய்திருக்கிறார்கள்? உங்கள் இயக்கத்துக்கெல்லாம் எவ்வளவு பெரிய சோதனை ஏற்பட்டிருக்கிறது தெரியுமா? நீங்கள் தேசிய நீரோட்டத்திலே கலந்து கலக்காதவர்கள் என்பதுதான் உங்கள் மீது குற்றச்சாட்டு என்று சொன்ன நேரத்தில், இல்லை அப்படியெல்லாம் இல்லை என்று அவர் சமாதானம் சொல்லி சமரசம் செய்து கொள்ளாதவர்கள் உடனே பதில் சொன்னார் கலைஞர் அவர்கள், நான் ஈரோட்டுக்கு போனவன், ஈரோடு போனவன் நீரோடு போக மாட்டேன், எதிர்நீச்சல் தான் எங்களுக்கு வாடிக்கை என்று அன்றைக்கும் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, எப்போது வந்தாலும் அவர்களுக்கு வாகனங்கள் என்றால் நாங்கள் கட்டை வண்டியிலே அந்த ஈரோட்டு பாதையிலே பயணித்திருக்கிறோம். ஈரோட்டு பாதை என்பதனுடைய சிறப்பே என்னவென்றால், பாதை இல்லாத ஊருக்கெல்லாம் பாதை அமைப்பதுதான் ஈரோட்டு பாதை. எனவே அந்த பாதை வெறும் விசித்திரமான பாதை. அந்த பாதையில் நடந்தால் சுகங்கள் வரும் என்று சொல்ல முடியாது. ஆனால் எந்த பாதையாக இருந்தாலும் அந்த பாதை தான் எல்லோரும் நடக்க வேண்டிய இறுதியான பாதை. அதுதான் இலக்கை நோக்கும், அதுதான் மனிதத்தை காப்பாற்றும், அதுதான் மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்ற நிலையை அவனுக்கு கொண்டு போய் சேர்க்கும் என்று கருதிய காரணத்தாலே தான் அந்த பாதையிலேயே அவர்கள் வேகமாக செல்லக்கூடிய நிலையை பெற்றார்கள். அதை மாற்றிக்கொண்டதே கிடையாது. இயக்கங்கள் பிரிந்திருக்கலாம், அரசியல் வடிவங்கள் எடுத்திருக்கலாம், பாதைகள் அவர்கள் மாறியதில்லை. அதுதான் மிக முக்கியம். பயணங்களும் அதை நோக்கிய இலக்கு நோக்கிய போன பயணங்கள், வாகனங்கள் மாறி இருக்கின்றன. அதுதான் எப்படி நாம் ஆரம்பத்திலே கட்டை வண்டியிலே பயணம் செய்திருக்கிறோம், சைக்கிளிலே அவர் ஓட்ட நான் அமர்ந்து மற்ற பிரச்சாரங்களுக்கு சென்றிருக்கிறோம் பல கிராமங்களிலே, அதுபோல மற்ற இடங்களிலே நடந்து சென்றிருக்கிறோம், பேருந்துகளிலே சொல்லி இருக்கிறோம். முடி திருத்துகின்ற இடங்களே எங்களுக்கு மிக முக்கியமான ஓய்வு கூடங்களாக தங்கும் இடங்களாக ஆக்கியிருக்கிறோம். இவைகளையெல்லாம் தாண்டினாலும் பாதை ஒன்றுதான்.
வாகனங்கள் காலம் மாற மாற வாரி இருக்கலாம், பெரியாருடைய சிந்தனைகள் வழியிலேயே இந்த ஆட்சி என்று சொன்னார். அண்ணா அவர்கள் சொல்கிறவோ சொன்னார், பெரியாருக்கு என்ன பரிசளிக்கப் போகிறீர்கள், தியாகி மானியம் உண்டா என்று முனு ஆதி கேட்ட நேரத்திலே சட்டமன்றத்திலே உடனே சொன்னார், இந்த அமைச்சரவையே தந்தை பெரியார் அவர்களுக்கு காணிக்கை என்றார். அதையே அப்படியே வழிமொழிந்தவர் நம்முடைய கலைஞர் அவர்கள். வழிமொழிந்தது மட்டுமல்ல, எந்த ஒரு பிரச்சனையிலும் அறிஞர் அண்ணாவுக்கு பிறகு அந்த நிலையிலே தான் ஆட்சிக்கு வந்த சூழ்நிலையிலே தந்தை பெரியார் அவர்களை கலக்காமல், அவருடைய அறிவுரையை பெறாமல் அந்த பாதையை விட்டு நாம் நகரக்கூடாது, நழுவிடக்கூடாது என்பதில் மிகுந்த கவனமாக இருந்து கொண்டுதான் ஒவ்வொரு முடிவும் எடுத்தார்கள். அந்த நேரத்தில் சுருக்கமாக ஒன்றை சொல்ல வேண்டுமானால், இந்த இயக்கம் தனித்தன்மையான இயக்கம். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது திராவிடர் கழகம் தாய்க்கழகமாயிருந்தாலும் ஒன்றை தெளிவாக்க வேண்டிய கட்டத்திலே இருக்கிறோம். அது பத்தோடு பதினொன்று உள்ள அரசியல் கட்சி அல்ல. இன்றைக்கு புதிதாக வரக்கூடிய இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான அம்சம் அது என்னவென்றால், இது அடிப்படையிலே ஒரு பகுத்தறிவு இயக்கம், அடிப்படையிலே ஒரு அறிவு விடுதலை இயக்கம், அடிப்படையிலே சிந்தனைகளை உருவாக்கக்கூடிய சமூக மாற்றத்தை உருவாக்குவதற்காக உருவாக்கப்பட்ட திராவிடர் இயக்கம், அனைவருக்கும் அனைத்தும் என்று சொல்லக்கூடிய சமூக நீதியை தன்னுடைய அடித்தளமாக இலக்காக அந்த ஈரோட்டு பாதை வைத்துக் கொண்டு பயணிக்கின்ற ஒரு இயக்கம். எனவேதான் நூறாண்டுகளை தாண்டினாலும் இன்னும் இருநூறு ஆண்டுகள் போனாலும் அந்த இலக்கத்துக்கு இந்த பாதை வேகமாக செல்லும். பாதைகளிலே கரடுமுரடாக இருந்த காலகட்டம் மாறி அதற்கு பிறகு அது தார் ரோடாகி, அதற்கு பிறகு அது சிமெண்ட் ரோடாகி இன்றைக்கு வந்திருக்கிற நிலையில இன்றைக்கு பயணிக்கிறவர்கள் ஏதோ இந்த பாதை இப்போதுதான், இப்போ இப்படித்தான் எப்போதும் இருந்தது என்று கருத வேண்டிய அவசியம் இல்லை. அந்த வகையிலே தான் பதவி என்று சொல்லுகிற நேரத்தில் அதற்கு அண்ணா சொன்ன விளக்கத்தை அண்ணா வழியிலேயே என்றைக்கும் செல்லக்கூடிய அயராது பாடுபட்டு வெற்றி அடைவோம் சொன்ன கலைஞர் அவர்கள், அண்ணாவும் சரி, கலைஞரும் சரி, திராவிட இயக்க தலைவர்களும் சரி, இன்றைய ஒப்பற்ற முதல்வர், சமூக நீதிக்கான சரித்திர நாயகர் தளபதி MKSTALIN அவர்களானாலும் சரி, எல்லோரும் அந்த பாதையை விட்டு அவர்கள் நகர்ந்ததே கிடையாது. அதுதான் எதிரிகளுக்கு இப்போது குடைச்சலாக இருக்கிறது, எதிரிகளுக்கு குமட்டலாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே இன்றைக்கு வேகமாக சொல்லுகிற போது எந்த இலக்குகளை வைத்துக் கொண்டு அந்த பாதை செல்கிறது. இந்தியாவிலே எந்த இடத்திலாவது சமத்துவபுரங்கள், அதுவும் பெரியார் நினைவு சமத்துவபுரங்கள், ஜாதியை ஒழிப்பதற்கான பேச்சுகள் மட்டுமல்ல, உரைகள் மட்டுமல்ல, போராட்டங்கள் மட்டுமல்ல, நடைமுறை தடையிலே அது ஜாதியை ஒழித்தோம், தீண்டாவை அழிக்கிறோம் என்று சொல்லக்கூடிய வகையிலே விரட்டுகிறோம் என்று சொல்லக்கூடிய வகையிலே திட்டங்கள் தீட்டி இருக்கிறார் என்றால், தந்தை பெரியார் தன்னுடைய தொண்ணூத்தி ஐந்தாவது ஆண்டு காலத்தில் மூத்திர சட்டியை கையிலே தூக்கி கொண்டு போராட்ட களத்திலே நின்றார்கள். எதற்காக? அனைவரும் சமம், அனைவருக்கும் சமத்துவம் வர வேண்டும், வாய்ப்பற்ற மக்கள் இதுவரையில மறுக்கப்பட்டவர்களுக்கு வாய்ப்பு இருக்க வேண்டும் என்ற கருத்தை ஐயா அவர்கள் வலியுறுத்தித்தான் இறுதியிலே சொன்னார்கள். நான் ஜாதி பாம்பை வைக்கத்திலே அடிக்க தொடங்கினேன், குருகுலத்திலே இருந்து விரட்டினேன். ஆனால் அந்த பாம்பு எப்போதெல்லாம் போராட்டங்கள் நடத்தினால் மிக பத்திரமாக ஜாதி தீண்டாவை பாம்பு படமெடுத்து ஆடுவது கடைசியிலே பாதுகாப்பான இடத்தை தேடியது. அதுதான் கோயில் கருவறை. அந்த கருவறைக்குள்ளே அர்ச்சகர்கள் என்று சொல்லக்கூடிய நிலையிலே அந்த அர்ச்சகர்கள் உயர் ஜாதி பார்ப்பனர்கள் மட்டும்தான் இருக்க வேண்டும், தலையிலே பிறந்தவன் தான் அர்ச்சகராக இருக்க முடியும், பாரம்பரியமாகத்தான் அர்ச்சகராக இருக்க வேண்டும் சொன்னார்கள். வகுப்புரிமை சமூக நீதியை பற்றி திராவிடர் இயக்கம் ஆரம்பத்திலிருந்து போராடி பற்ற நிலையில இல்லை இல்லை அது பிறப்பு அடிப்படையில சாதி அடிப்படையில இருக்கிறது, ஆகவே இது கூடாது என்று வாதிட்டவர்கள், தகுதி அடிப்படையிலே இருக்க வேண்டும், படிப்பு என்னாவது என்று வாதிட்டவர்கள், இன்னொரு பக்கத்திலே அவர்கள் எதை செய்தார்கள் என்று சொன்னால் நண்பர்களே, மிக முக்கியமாக தகுதி எங்களுக்கு முக்கியம் அல்ல, பிறப்பு தான் முக்கியம் என்று எங்கள் சாதி அடிப்படையில நியமனங்கள் இருக்க வேண்டும், அதுதான் அர்ச்சகர் முறை என்று அவர்கள் சொன்னார்கள். இந்த முரண்பாட்டை நாம் தான் சுட்டி காட்டுகிறோம், ஆனால் அவர்களை மறைத்து விடுவார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் அதை செய்ய வேண்டும் என்று சொல்லி என்னை வேண்டுமானாலும் கைது செய்யுங்கள், நான் போராட்ட களத்திலே இருக்கிறேன் என்று சொன்ன போதுதான் கண்ணீர் சிந்தினார் கலைஞர் அவர்கள். அன்றைக்கு அவர் புதுச்சேரியில அடிபட்டு அவர்கள் தூக்கி போட்ட நேரத்தில் எந்த கைகள் அரவணைத்ததோ அதே கைகள் பார்த்து மருந்து போட்டதோ அது போலத்தான் அவருடைய அந்த ஆட்சியிலே இருந்த போது அவர்களுக்கு சங்கடங்கள் வந்த நேரத்திலே எல்லாம் தந்தை பெரியார் குறுக்கே நின்றார்கள். பெரியார் அவர்களை அடையாளம் கண்டார்கள். அந்த நிலையிலே தான் மிக தெளிவாக ஒன்றை அவர்கள் முன்னிறுத்தினார்கள். என்ன, நீங்கள் ஆட்சி செய்கிறீர்கள், அது உங்கள் கடமை. ஆட்சியிலே பல சிக்கல்கள் இருக்கும், புரிந்து கொள்ளுகிறோம். நாங்கள் போராட்டக்காரர்கள், எனவே கைது செய்கிறோம் சொல்வதற்கு இல்லை, நீங்கள் கைது செய்வதற்காக நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம், உங்கள் கொள்கைகளை செயல்படுத்துவதற்குத்தான் வந்தோம் என்று அவர்கள் கண்ணீர் சிந்தினார்கள். அந்த கண்ணீர் துளிகள் வெறும் கண்ணீர் துளிகளாக இல்லை, அது செயல் மலர்களாக சட்டங்களாக உருவாயிற்று. அதனுடைய விளைவுதான் நண்பர்களே, அந்த பாதையிலே சென்றதனால்தான் ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களுக்கு சமூக நீதி மட்டுமல்ல, சரிபகுதியாக இருக்கிற பெண்களுக்கு செங்கற்பட்டு மாநாட்டினுடைய தீர்மானங்களை அவர்கள் செயல் தீர்மானங்களாக எழுத்துருவிலே படிக்கப்பட்ட நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானங்கள் ஈரோட்டு பாதையில இருந்து நாங்கள் என்றைக்கும் விலகியதில்லை என்பதற்கு அடையாளமாகத்தான் அந்த முதல் சுயமரியாதை மாகாண மாநாடு நடந்த அந்த கருத்தில கலைஞர் போன்றவர்கள் வெறும் குழந்தைகளாக இருந்த காலகட்டம். பிறகு காலத்தின் மிக முக்கியமான திருப்பங்களிலே ஒன்று, அவரே முதல்வராக வருகிறார். வந்துகிற போது ஆட்சி கோலாகலமாக நடக்க வேண்டும், எதிர்ப்பில்லாமல் நடக்க வேண்டும், எனவே எல்லோரும் சமரசம் செய்து கொள்வோம் என்று அவர் கருதவில்லை. மாறாக அண்ணா வழியிலேயே அவர்கள் சிந்தித்து அடுத்தபடியாக என்ன செய்தார்கள்? பெண்களுக்கு சொத்துரிமை என்ற வாய்ப்பை கொடுத்தார்கள். தீர்மானம் செங்கல்பட்டிலே இருபத்தி ஒன்பதுல, ஆனால் எண்பத்தி ஒன்பதுல சொத்துரிமை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு அது செயல் வடிவம் பெறுகிறது, சட்ட வடிவம் பெறுகிறது. இந்தியாவுக்கு வழிகாட்டக்கூடிய Tamilnadu என்று சொல்லக்கூடிய பெருமையை அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதுபோலவே தான் அடுத்தபடியாக பல்வேறு இராணுவத்திற்கு பெண்கள் தயாராக வேண்டும், ஆணும் பெண்ணும் சமம், சமத்துவம், அவர்கள் பலகீனமானவர்கள் என்று சொல்லாதீர்கள், உங்களுக்கு என்னென்ன தகுதி இருக்கிறதோ, ஆற்றல் இருக்கிறதோ, ஆளுமை திறன் இருக்கிறதோ, அவ்வளவு உரிமையும் பெண்களுக்கு உண்டு. எனவே பெண்கள் என்பவர்கள் உங்களுடைய வர்ணாசிரம தர்ம முறைப்படி ஆறாவது இடத்திலே நீங்கள் படிக்கட்டிலே வைத்திருந்தாலும் எங்களுடைய சமதர்மப்படி அவர்கள் சமத்துவத்துக்குரியவர்கள், சமராக சமர்க்களத்திலே நின்றாலும் வெற்றி பெறக்கூடியவர்கள் என்று தந்தை பெரியார் சொன்னார். அதனுடைய விளைவுதான் தீர்மானம் போட்டார். இராணுவத்திலும் காவல்துறையிலும் அவர்கள் வர வேண்டும் என்று சொல்லி அது ஈரோட்டு பாதையினுடைய இலக்குகளிலே ஒன்று. அதை தெளிவாக சொல்லி இன்றைக்கு அது பொன்விழா கண்டு கொண்டாடுகிறார்கள். எங்கு பார்த்தாலும் காவி அணிந்த பெண்கள், அதை காக்கி அணிந்த பெண்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். காவிகள் அலறுகிறார்கள். இது சனாதனம் போய்விட்டதே என்று நினைக்கிறார்கள். அதுதான் நினைத்து பார்க்க வேண்டும். அந்த நேரத்திலே தான் தந்தை பெரியார் அவர்கள் மறைந்த நேரத்திலே அவர்கள் தன்னுடைய ஆதங்கத்தை வெளியிட்டார்கள். ஐயாவுக்கு அரசு மரியாதை கொடுத்தார். அதிகாரிகள் எல்லாம் அச்சுறுத்திய கதை உங்களுக்கு தெரியும். ஆட்சி போய்விடுமே என்றார்கள். ஆட்சி போயால் போனால் என்ன, எனக்கு ஆட்சியா முக்கியம், என் தலைவருக்கு மரியாதை கொடுத்து நன்றி காட்டுவதுதான் மிக முக்கியம், அதை விட எனக்கு பெருமை வாய்ப்பு வேறு என்ன என்று சொல்லி ஆட்சியா கொள்கையா என்று பார்க்கிற நேரத்தில் அவர் கொண்ட கொள்கையில அந்த துணிவோடு நின்றார், வென்றார். அதுதான் மிக முக்கியம். இப்போது அந்த நேரத்திலே சொன்னார், தந்தை பெரியாருக்கு, என் தலைவருக்கு நெஞ்சத்தில் இருந்த முள்ளை அகற்ற முடியாமல் தான் அரசு மரியாதை கொடுத்தேன் என்ற ஆதங்கம். அந்த முள் இன்றைய ஒப்பற்ற முதல்வரால் அகற்றப்பட்டது கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்று. அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் சொல்லக்கூடிய அந்த சட்டங்களில் வென்று மீண்டும் உச்ச நீதிமன்றங்களை சரி என்று சொல்லி அந்த தீர்ப்புகளை செயல்படாதவர்களை வீட்டுக்கு அனுப்பி, செயல்பட வைக்காதவர்களை வீட்டுக்கு அனுப்பி, அதற்கு பிறகு இந்த ஆட்சி வந்த காரணத்தினால் உண்மையான திராவிட மாடல் ஆட்சி இது, சுயமரியாதை ஆட்சி இது, தந்தை பெரியார் அவர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஆட்சி இது என்று கருதிய காரணத்தால் தான் நண்பர்களே, மிக முக்கியமாக இன்றைக்கு அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் என்று சொல்லி அதன் மூலமாக ஜாதி தீண்டாமை சட்டபூர்வமாக அழிந்தது. நெருக்கடி காலம் அறிவித்த நேரத்தில் நீங்கள் பணிந்து போங்கள், உங்களுக்கு என்ன உதவி, முதலிலே அவர்கள் ஆசை காட்டினார்கள், பிறகு மிரட்டி பார்த்தார்கள், ஆட்சியை கலைத்து பார்த்தார்கள். எதற்கும் அஞ்சாமல் கலங்காமல் அதை எதிர் நின்று கலைத்தவர்களே வருந்தப்படக்கூடிய அளவிற்கு அதை செய்யக்கூடிய ஒரு துணிச்சல் வந்ததென்றால் ஈரோட்டு பாதையிலே என்றைக்கும் தொய்வில்லை. ஆத்தூரிலே தந்தை பெரியார் சிலை திறக்கும் நேரத்திலே சொன்னார்கள், அண்ணா சொன்னார் இரட்டை குழல் துப்பாக்கி என்று. அதையும் வீரமணி இங்க எனக்கு முன்னாலே சொன்னார். நான் இப்போது சொல்லுகிறேன், இரட்டை குழல் துப்பாக்கி என்பதை தாண்டி ஒரு சொல்லுகிறேன். இரண்டு பக்கம் உள்ள நாணயத்தின் ஒரே நாணயத்தின் இரண்டு பக்கங்கள், ஒரு பக்கம் இல்லாவிட்டால் இன்னொரு பக்கம் செல்லாது என்று மிக தெளிவாக சொன்னார். அது தொடர்கிறது. அந்த பாதை தலைமுறை மாறினாலும் கூட அதை அடுத்த அடுத்தவர்கள் வருகிற நேரத்திலே கூட அது வெற்றிடமாக அது ஒருபோதும் நினைத்தார்கள். பெரியாருக்கு பிறகு இந்த இயக்கம் இருக்குமா, அண்ணாவுக்கு பிறகு திமுக இருக்குமா, ஆட்சி நிலைக்குமா, இப்படியெல்லாம் கேட்டார்கள். ஆனால் பாதை தெளிவானது, இலக்கு ரொம்ப மிக முக்கியமானது என்பதிலே எல்லோரும் படித்த மாணவர்களாக இருக்கிற காரணத்தால் தான் எங்கள் பயணம் எத்தகைய எதிர்ப்புகள் இருந்தாலும், எத்தனை புயல்களும் சூறாவளிகளும் சுனாமிகள் வந்தாலும் நாங்கள் அந்த இலக்கை நோக்கி போய்கொண்டிருப்போம். காரணம், இது பதவிக்காக வந்ததல்ல, எல்லா மக்களுடைய உதவிக்காக வந்தது. இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய அளவிற்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டிருக்கிற படை. இந்த படையின் பயணங்கள் வாகனங்கள் மூலம் மாறலாம், வேகங்கள் மூலம் மாறலாம், ஆனால் ஒருபோதும் தோற்காது. தோல்வி அது அறியாதது, அடக்குமுறை அது கண்டது. வெற்றி எங்கள் வாய்ப்பு, எங்களுடைய கொள்கை எங்கள் மூச்சு காற்று. எனவே பதவி என்பது செயல்முறைகளுக்கான வாய்ப்பே தவிர ஆடம்பரமோ அல்லது அலங்காரமோ அல்ல. அது கடமையாற்றுவது, பொறுப்பாற்றுவது என்ற பாதையை, ஒரு பாடத்தை மனதிலே கொண்டு தொடர்ந்து நடக்கின்ற பாதை. எனவே பாதை பளிச்சென்றிருக்கிறது. இந்த பாதையில் நடப்பதை பயணங்கள் சுகமாக இருக்கும், பயணங்கள் முடிவதில்லை, லட்சியங்கள் தோற்பதில்லை.
உலகெங்கும் திராவிடம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்.
திராவிட மாதம்.